இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு என்ன செய்யுதுன்னே தெரில. அதுக்கப்புறம் இன்றைக்கி சப்பாத்தியே செஞ்சிட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்கும் சப்பாத்தினா ரொம்ப பிடிக்கும். அதனால் சப்பாத்தி செஞ்சுட்டேன். மத்தி மீன் வாங்கியிருந்தேன் மதியம் குழம்பு செய்கிறதுக்காக. அதையே வந்து காலையில் சப்பாத்திக்கும் வந்து தொட்டுக்கிறதுக்கு குழம்பா செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வீட்டுக்குள்ளே இருக்கிற அடுப்புக்கு லீவு விட்டாச்சு. இன்றைக்கி மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்ச நாளுக்கு வெயில் காலத்துக்கு வெளியில் வந்து இன்றைக்கி அடுப்பு பற்ற வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காட்டை ஒரு பக்கம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். காட்டு யானை வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஊருக்குள்ளே. சரி வரதான் வர, ஏதாவது ஒரு சிக்னல் கொடுப்பா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே அவ்வளோதான். திரும்பி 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 நான் வீட்டுக்கு உள்ளே இருக்கிறத விட வீட்டுக்கு வெளியில் அந்த பக்கம் வருதா இந்த பக்கம் வருதான்னு ஃபுல்லாக அதை தான் நான் பார்த்துட்ருப்பேன் பயத்துலேயே. அதுக்கப்புறம் எப்பவும் போல் தான் வெளியில் சோறு செஞ்சதால் உள்ள கேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் குழம்பு மீன் குழம்பு செஞ்சிட்டேன். எப்பவும் போல் தான் செஞ்சுருந்தேன், நார்மலாக செய்கிற மாதிரி. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.